நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வாங்க நாம் ராமாயணத்தோட தொடர்ச்சியை பார்க்கலாம். ஏற்கனவே ராவணனோட தாய் தந்தையரை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி ராவணனோட பிறப்பு மற்றும் சகோதரர்களுடைய பிறப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். அன்று சூரியன் மறையும் அந்தி பொழுது வந்தது. இருள் உலகை தழுவிய நேரம். தம்பதியர் இருவரும் இன்பமுடன் பேசிக்கொண்டிருந்தனர். அவளுடைய எண்ணத்தை நிறைவேற்ற எண்ணம் கொண்ட விச்சிரவஸ் கைகசியை அன்புடன் தழுவி கொண்டார். உடனே அவள் கருத்தரித்தாள். அரக்கர் குல பெண்ணாகையால் அவர் அரக்கர்களுக்கு இறைவன் இட்ட கட்டளைப்படி அப்பொழுதே ஆண் குழந்தை ஒன்றை பெற்றாள். அந்த குழந்தைக்கு 10 தலைகளும் 20 கைகளும் இருந்தன. பூமியை தூக்கும் ஆற்றல் உடையதாகவும் அக்குழந்தை இருந்தது. அரக்கர்களுக்குரிய பெரிய வடிவத்துடனும் கண்டவர் பயப்படும் அளவு தோற்றத்துடனும் காணப்பட்டது. நெருப்பு குழந்தை போல் தலைமயிர், பெரிய வாய், சிவந்த உதடுகள், நீண்ட கோர பற்கள், கருமையான உடல், குரூரமான பார்வை இத்தகைய தோற்றத்துடனும் அக்குழந்தை காணப்பட்டது. அந்த குழந்தை பிறந்தவுடன் பல தீய சகுனங்கள் உலகில் தோன்றத் தொடங்கின. நரிகள் நெருப்பு பொறியை கக்கிக் கொண்டு இடமிருந்து வலமாக வட்டமிட்டு சுழன்றன. மேகங்கள் பயங்கரமாய் கர்ஜனை செய்தன. அத்துடன் இரத்த மழையும் பொழிந்தது. சூரியன் ஒளி இழந்தான். பெரிய கொல்லிக்கட்டைகள் விண்ணிலிருந்து விழுந்தன. பூமி நடுங்கியது. காற்று பயங்கரமாய் வீசியது. கடல் கலங்கியது. பெரிய பெரிய அலைகளை கொண்டு வந்து கரைகளை மோதியது. இதை கண்ட விச்சிரவஸ், பெண்ணே, இந்த குழந்தை 10 தலைகளுடன் பிறந்துள்ளது. எனவே இவனுக்கு தசக்ரீவன், 10 தலைகளை உடையவன் என்று பெயர் விளங்கட்டும் என்று கூறினார். தசக்ரீவன் அரக்கர்களுக்குரிய இயல்பின்படி அந்த நேரத்திலேயே பெரியவனாகி வளர்ந்து அவனுடைய தாயின் வயதை அடைந்தான். தசக்ரீவன் காமரூபியானதால் அவனுக்கு அந்தப்புறம் போன்ற இடங்களில் ஒரு தலையும் 2 கைகளுமே காணப்பட்டது. பின்னாளில் இந்த தசக்ரீவன் ராவணன் என்று அழைக்கப்பட்டான். கைலையை பெயர்த்த போது 3 உலகங்களும் கலங்கும்படி அலறியதால் சிவபெருமான் இவனுக்கு ராவணன் என்ற பெயரை வழங்கினார். சில நாட்கள் சென்ற பின்னர் கைகசி மீண்டும் கருவுற்றாள். ஓர் ஆண்மகவை பெற்றாள். பிறந்தவுடனே குன்று போன்ற பெரிய உடலை கொண்டவனாய் அவன் இருந்தான். பெரிய மலை போன்ற தோற்றத்தையும் குகை போன்ற வாயையும் நிமிர்ந்த தோள்களையும் பிறை சந்திரனை போன்ற வளைந்த பற்களையும் உடைய அவன் பிறந்தவுடன் வளர்ந்து தாயை ஒத்த வயதுடையவனானான். அவனை கும்பகர்ணன் என்று பெயரிட்டு எல்லோரும் அழைத்தனர். அதன் பின்னர் மீண்டும் கருவுற்ற கைகசி ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அவளே சூர்பனகை. பருத்த இடையை உடையவளாயும் மேகத்தின் இடியொலியை ஒத்த குரலை உடையவளாயும் பெண்களே கண்டால் அச்சம் கொள்ள தக்க தோற்றத்தை உடையவளாயும் இவள் இருந்தாள்.
பிறந்தவுடன் அவளும் இளமை பருவத்தை அடைந்தாள். இவர்களுக்கு பின்னால் மீண்டும் கைகசி கருவுற்று ஓர் ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். பிறந்தவுடன் பெரியவனான அவனை எல்லோரும் விபீஷணன் என்று அழைத்தனர். நிலை பெற்ற தவத்தையுடைய புலஸ்தியர் மரபு மேலோங்கவும் வேதங்கள் தெளிவு பெறவும் கொடிய அரக்கர்களை பெற்ற கைகசியின் வயிறானது தூய்மை பெறவும் தோன்றியவன் விபீஷணன். மிகவும் தர்மவானாக அவன் விளங்கினான். விபீஷணன் பிறந்த பொழுது பற்பல விதமான நன்னிமித்தங்கள் தோன்றின. அவன் பிறந்தவுடன் விண்ணிலிருந்து மலர் மழை பொழிந்தது. தேவதுந்துபிகள் முழங்கின. தேவர்களின் வாழ்த்தொலி கேட்டது. இவை போன்று இன்னும் பற்பல நற்குணங்கள் உண்டாயின. நால்வரின் குணங்கள். விச்சிரவசின் தபோவனத்திலேயே ராவணனும் கும்பகர்ணனும் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுடைய உடல் நாளுக்கு நாள் வலுவடைய தொடங்கியது. மனு நூலையும் மறை நூலையும் மகரிஷி அவர்களுக்கு கற்பித்தார். பற்பல கலைகளையும் பயிற்றுவித்தார். யாவற்றையும் அவர்கள் கற்று தேர்ந்தாலும் அவர்களுடைய இயற்கையான அரக்க குணம் அவர்களை விட்டு போகவில்லை. பலத்தால் இருமாப்புடனும் மூன்று உலகங்களும் நடுநடுங்கும்படியும் வாழ்ந்து வந்தனர். கும்பகர்ணன் எப்பொழுதும் பசியை உடைய வயிற்றனாகவே இருந்தான். ஆசிரமத்தில் கிடைத்த உணவு அவனுக்கு போதுமானதாக இல்லை. எனவே கையில் கிடைத்த விலங்குகளையும் பறவைகளையும் பிடித்து தின்னத் தொடங்கினான். நாளுக்கு நாள் அவன் உடலைப் போலவே பசியும் வளர்ந்து வந்தது. எனவே அவன் மகரிஷிகளையும் பிடித்து தின்ன தொடங்கினான். அப்படியும் பசி தீராமல் அங்கும் இங்கும் அலையத் தொடங்கினான். சூர்ப்பனகை எப்பொழுதும் காம வயப்பட்டவளாயிருந்தாள். ஆண்களை கண்டுவிட்டால் போதும், உடனே அவர்களை பின்தொடர்ந்து செல்லுவாள். அவர் அவளை விரும்புவாராயின் கணவராக வயப்படுத்தி கொண்டு இன்பம் நுகர்வாள். விரும்பாவிட்டால் பூமியில் தூக்கி எறிந்து நசுக்கி கொன்று விடுவாள். விபீஷணன் ஒருவன் மட்டும் நன்னெறியில் வாழ்ந்தான். தன் தந்தையிடம் வேத சாஸ்திரங்களை பயின்றான். மனு தர்மத்தை கற்றான். அதில் கூறப்பட்ட நீதியான வழிகளில் இருந்து சற்று மாறுபடாமல் வாழ்ந்து வந்தான். பொய், களவு, கொலை, பிறர் மனை நயத்தல் போன்றவற்றை நீக்கினான். சத்தியம், கருணை, தர்மம், பொறுமை இவற்றை கொண்டு ஒழுகினான். ஆகார நியமம், உபவாசம், விரதம் இவற்றை கடைபிடித்து ஐம்புலன்களை அடக்கி சத்தியவனாய் வாழ்ந்து வந்தான். புலஸ்தியர் மரபை விளங்க வைக்க வந்தவன் அவன் ஒருவனே என்று அவன் தந்தை அவனை கொண்டாடினார். இவ்வாறு ராவணன், கும்பகர்ணன், சூர்ப்பனகை, விபீஷணன் ஆகிய நால்வரும் தத்தமது நெறியிலேயே அவர்களுடைய தந்தையுடன் அக்காட்டில் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் தன் தந்தையை காண வேண்டும் என்ற எண்ணத்துடன் புஷ்பக விமானத்தில் ஏறி குபேரன் அந்த காட்டிற்கு வந்தான். விச்சிரவசின் ஆசிரமத்தில் வந்து இறங்கினான். அவனை கைகசி கண்டாள். உடனே தன் மகன் ராவணனை அருகில் அழைத்தாள். குபேரனை அவனிடம் காட்டி, மகனே, இவன் குபேரன், உனக்கு அண்ணன். உன்னுடைய தந்தைக்கும் பரத்வாஜரின் மகளான தேவவன்னிக்கும் பிறந்தவன். தற்பொழுது திக்பாலர்களில் ஒருவனாக திகழ்கிறான். சங்கநிதி, பதுமநிதி இரண்டையும் பெற்று பெரும் செல்வந்தனாக வாழ்கிறான். இவன் ஏறி வந்த புஷ்பக விமானம் பிரம்மதேவரால் இவனுக்கு வழங்கப்பட்டது.
பெரும் தவத்தின் மூலம் இவை யாவற்றையும் இவன் பெற்றான். நம் மரபினர் முன்னர் ஆண்டு வந்த இலங்கையை இப்பொழுது இவனே ஆண்டு வருகிறான். உன் பாட்டனாரும் என் தந்தையுமான சுமாலி தற்போது பாதாளத்தில் ஒளிந்து கொண்டு வாழ்ந்து வருகிறார். அவருடைய தமையன் மாலியவானும் அங்குதான் இருக்கிறார் என்று சோகத்துடன் கூறினார். இதை கேட்ட ராவணனுக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. அவன் பொறாமையால் துடித்தான். பற்களால் உதட்டை கடித்து கொண்டான். அவனுடைய 20 கண்களும் சிவந்தன. பின்னர் தன் தாயை பார்த்து, அம்மா, கவலைப்படாதே, நானும் காட்டிற்கு சென்று தவம் செய்கிறேன். இவனுக்கும் மேலான வரங்களை பெறுகிறேன். நம் பாட்டனாரின் குலத்தை விளக்க வைக்கிறேன். இது சத்தியம் என்று கூறினான். அத்துடன் தன் தாய்க்கு பற்பல ஆறுதல் மொழிகளை கூறி அவளை தேற்றினான். பின்னர் அவரிடம் இருந்து விடைபெற்று கொண்டு தன் இரு தம்பியரையும் அழைத்து கொண்டு கோகர்ணம் என்ற காட்டிற்கு சென்றான். அங்கு அவர்களுடன் கடுமையான தவம் இயற்றத் தொடங்கினான். தன் தந்தையை காண வந்த குபேரன் சற்று நேரம் அவருடன் பேசிக் கொண்டிருந்தான். பின்னர் அவரிடம் நல்லாசிகளை பெற்று கொண்டான். விடை பெற்று புஷ்பக விமானத்தின் மூலம் இலங்கையை அடைந்தார். தான் அந்த ஆசிரமத்திற்கு வந்தபோது நடைபெற்ற கைகசியின் செயல்கள் எதனையும் அவன் அறியவில்லை. காட்டிற்கு சென்ற மூவரும் தத்தம் குணங்களுக்கு ஏற்பவும் சக்திக்கு ஏற்பவும் தனித்தனியாக தவம் செய்து வந்தனர். கும்பகர்ணன் தர்மத்தை கைவிடாமல் புலன்களையும் மனதையும் அடக்கி தவம் செய்து வந்தான். கோடை காலத்தில் பஞ்சாகினியின் நடுவில் நின்றும், மழைக்காலத்தில் நீர்த்தாரைகளின் இடையில் நின்றும், குளிர்காலத்தில் தண்ணீரில் நின்றும் தவம் செய்தான். இவ்வாறு 10,000 ஆண்டுகள் தவம் இயற்றினான். விபீஷணன் தர்மத்திலேயே மனதை செலுத்தி முக்காலமும் உணரும் முனிவரும் திகைப்படையுமாறு தவம் செய்தான். ஒரு காலை தரையில் ஊன்றியும் மற்றொரு காலை ஆகாயத்தில் உயர்த்தியும் தவம் செய்தான். தன்னுடைய 2 கைகளையும் உயரத்தில் தூக்கி கூப்பிய வண்ணம் 5000 ஆண்டுகள் தவம் செய்தான். 5000 ஆண்டுகளுக்கு பின்னால் அவனுக்கு சில சோதனைகள் ஏற்பட்டன. பெண்கள் சிலர் அவன் தவத்தை கலைக்க முற்பட்டனர். ஆனால் விபீஷணன் அவற்றை எல்லாம் அலட்சியம் செய்யாமல் மேலும் 5000 ஆண்டுகள் தவம் இயற்றி 10,000 ஆண்டுகளை கழித்தான். ராவணன் செய்த தவமோ இவர்களுடைய தவத்தை விடவும் கொடுமையானது. அவன் மொத்தத்தில் 10,000 ஆண்டுகள் தவம் செய்தான். ஒவ்வொரு 1000 ஆண்டின் முடிவிலும் ஒரு தலையை அறுத்து ஆகுதி செய்தான். இவ்வாறு 9000 ஆண்டுகளில் 9 தலைகளை ஆகுதி செய்து முடிந்த பின்னரும் அவன் எண்ணப்படி பிரம்மதேவன் நேரில் வரவில்லை. எனவே மீண்டும் 1000 ஆண்டுகள் கடும் தவம் இயற்றினான். எஞ்சி இருந்த ஒரே ஒரு தலையையும் ஆகுதி செய்ய தயாரானான். நண்பர்களே, இன்றைய கதை பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.